ஆளும் கோளும் என்ன செய்யும் நம் அப்பன் முருகன் இருக்கையில் மகர ராசி அன்பு சந்தங்கள் அனைவருக்குமே வணக்கங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க என்றும் பெருமான் முருகப்பெருமான் வழியில் குருவை நேசிப்போம் குருவை போற்றுவோம் அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பெயர் உங்க வாழ்க்கையில முக்கியமான பயிற்சிங்க மிஸ் பண்ணாம பாருங்க ஜாதகத்தை எடுத்து உடனே பார்த்துக்கோங்க லக்ன அடிப்படையில் சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பாருங்கள் ஏன்னா சனி பகவானினுடைய வக்ரகால பயிற்சி இந்த மாதம் ஆரம்பிக்குதுங்க ஜூலை மாதம்லேருந்து பதிமூணு தொடங்கி நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நான்கு கால மாதங்கள் இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது என்னம்மா எடுத்த உடனே ராஜபோகம்னு சொல்கிறீங்க நல்லா பாருங்க இதில் ஒரு ஸ்பெஷலாக அழகான பலனை வந்து நம்ம கொடுக்குறோங்க யாருமே கொடுக்காத பலனை நம்ம கொடுக்குறோம் என்ன தெரியுங்களா சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் பலன் கிடைக்க போகுது குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது ஏன்னா குருவினுடைய வீட்டில் சனி பகவான் இருக்கார் ரெண்டு கிரகமுமே சுயசாரம் வாங்கி போகுதுங்க ரெண்டு கிரகமும் சுயசாரம் வாங்கி பயணிக்கும்போது குருவும் சனி பகவானும் யாரோட ஜாதகத்தில் யோகமாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஒரு பெரிய லெவல்க்கு வரக்கூடிய அமைப்பு பக்காவாக இருக்குங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோ பதிவை ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும் ஏன்னா சனி பகவான் தான் ஒரு மனுஷனோட இயக்கத்துக்கு காரகன் தொழிலுக்கு காரகர் உத்தியோகத்திற்கு காரகர் நம்மோட ஆயுள் சனி கொடுக்க யார் தடுப்பார் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார் நம்ம பார்க்கலாம் மகர ராசி அன்பர்களே பொதுவாகவே மகர ராசி அப்படின்னாவே கால புருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி எப்பவுமே சரி மகர ராசிக்காரர்களை பாருங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமையான குணம் உங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க எதுலையுமே நல்ல கடுமையாக உழைக்கக்கூடிய திறமையும் பயங்கரமான ஒரு டேலண்ட்டான குணம் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க ஒன் ஒருத்தர்ல வேலையை ஒப்படைச்சு பாருங்க அந்த வேலையை சீக்கிரமாக முடிக்கணுங்கிற திறமை கொண்ட ஒரே ராசி இந்த மகரம்தாங்க பயங்கரமான ஒரு கற்பனை குணமும் நல்ல திறமையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் அதிகமாக மகரத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க எந்த ஒரு விஷயத்திலையும் தைரியம் நீதி நேர்மை இருக்கும் அந்த ஒரு குணம் இவங்க கிட்ட எப்பவுமே இருக்குங்க மகரத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நீங்க பார்க்கக்கூடிய ராசி தான் இந்த கிரக பயிற்சி தான் சனி பகவானினுடைய வாக்கிர கண்டிப்பா இந்த மகர ராசிக்கு இது யூஸ்ஃபுல்லான வீடியோ வங்க கண்டிப்பா பாருங்கள் உங்களுக்கு சனி பகவான் வக்ரம் ஆகிறாரு உங்களுக்கு கெடுக்க போறாரு அப்படி இப்படிம்பாங்க உங்களை கெடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க உங்களுக்கு ஏழு சனி முடிஞ்சிருச்சு நிம்மதியாக இருக்கலாம் இனிமேல் நிறைய பேர் எப்படி நிம்மதியா இருங்க வாழ்க்கையில் எது வந்தாலும் சரி எதிர்த்து நிற்கக்கூடிய நேரம் வருதுங்க கரெக்டாக மூவ் பண்ணி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க பக்கம் வந்து வெற்றி நிச்சயம் ஏன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க இனிமேல் போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையாக வரும் எப்படி வெற்றி பாதை அப்படி பாப்பீங்க அப்படின்னா இனிமேல் தோல்விங்கிற விஷயமே வராதுங்க ஏன்னா சில பேர் மகர ராசிக்காரங்க ஏழரை சனி முடிஞ்சும் நிம்மதி இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்து வந்துட்டே இருக்கு நிறைய பேருக்கு இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலை யார் ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ வருமானத்தை பொருளாதாரத்துல பிரேக் கொடுத்துட்டாருங்க கேளுங்க சும்மா கேட்டு பாருங்கள் வருமானத்துலேயும் இன்கம்லேயும் அம்மாவுடைய உடம்புலையும் இல்லை அப்பாவுடைய உடம்புலேயும் ஏதாவது மருத்துவ சிக்கல் வந்துச்சான்னு கேட்டு பாருங்கள் கண்டிப்பாக ஆமானதை சொல்லுவாங்க இல்லை எனக்கு ஒரு வழக்கு பிரச்சனை ஓடுது பண பிரச்சனை நிறைய இருக்குது வேலை உத்தியோகத்தில் ஆளே கிடைக்கல வேலை உத்தியோகம் தேடிக்கிட்டே இருக்கேன் நல்ல வேலை இன்னும் அமையவே இல்லை வாழ்க்கையில் கிடைக்கல அப்படிங்கிற விஷயம் வந்து கண்டிப்பாக வந்திருக்குங்க வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரி ஒரு பிரச்சனை வந்திருக்கும் இல்ல வேலையே மாத்தலாம் அப்படிங்கிற பிளான் வந்திருக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு படிப்புல கல்வியில ஒரு தடையை கொடுத்திருப்பாரு மகரத்தை எல்லாத்துக்கும் சொல்லலைங்க யார ஜாதகத்துல தசா புத்தி இல்லையோ இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சான்னு கேட்டு பாருங்க கண்டிப்பா தான் சொல்லுவாங்க குடும்பத்தில் வருமானத்தில் வேலை தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு தடையை பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக படிப்பு கல்வியும் சரியாவே அமைஞ்சிருக்காது தொழில் உத்தியோகம் சரியா தாமதப்படுத்திட்டாரு நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கம் இது எல்லாமே வந்து தடையை கண்டிப்பா பார்த்தது யாருன்னா நீங்க மட்டும்தாங்க கஷ்டம் யாருக்குதான் இல்லாம இருக்கு கஷ்டம்னே சொல்ல முடியாத அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு தலைக்கு மேல பிரச்சனைங்க நிறைய பிரச்சனை கேட்டால் அனுபவத்தை சொல்லுவாங்க பாருங்கள் சும்மா கேட்டு பாருங்கள் மகர ராசிக்கிட்ட எத்தனை விஷயம் சொல்லுவாங்க எதை எடுத்தாலுமே அது சரியா இல்லை இன்னும் எனக்கு நிம்மதி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கே போனது மகரம் இனிமேல் எது வந்தாலும் உங்களை ஜெயிக்க முடியும் அதை நல்லா பார்த்துக்கோங்க உங்களுக்கான டைமிங் வந்து பக்காவாக இருக்குது அது சனி பகவான் மட்டும் நல்லா இருக்கட்டும் இப்போ ஜாதகத்தில் பாருங்கள் நீங்கள் பயங்கரமான வெற்றியை வந்து பார்க்க போகிறீங்க ஏன்னா குருவும் சனியும் நல்லா ரெண்டு ரெண்டு கிரகம் போகக்கூடிய நட்சத்திரம் உங்க வாழ்க்கையே மாத்தி விட்டுருங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி வரும் கர்மா இல்லாத இந்த கலியுகத்தில் யாருமே பிறக்க முடியாது நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்மா இருக்கு அது எப்ப வேலை செய்யும்னா அந்த தசாபுத்தி வரும்போது கண்டிப்பா வேலை செய்யும் அதுக்கு தான் பரிகாரம் நம்மோட முன்னோர்கள் முனிவர்கள் சித்தர்கள் மகான்கள் பரிகாரத்தை கொடுத்தாங்க கரெக்டா நீங்க மூவ் பண்ணீங்கன்னா இனிமேல் வெற்றி உங்களுக்கு தோல்வியே பார்க்க கூடாது ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சிருச்சு நிதானமா பயணிங்க கண்டிப்பா ஜெயிக்க முடியும் ஜெயிக்க பிறந்தது நீங்க செவ்வாய் உங்க ராசியில உச்சம் நீங்க தைரியத்தை மட்டும் விற்றாதீங்க ஏன்னா முதல் பலனை பாருங்கள் அதிக ஜாதகம் கொடுத்தது யாருங்க மகர தான் இப்போ பாருங்கள் வருமானத்தை பெருக்கி கொடுப்பாரு ஏன் வருமானத்தை பெருக்கி கொடுப்பாருன்னு பாருங்கள் அந்த வார்த்தையை நீங்கள் ஏன் சொல்கிறீங்க குரு பகவான் சனி பகவான் கால இடத்திலிருந்து நேராக ஆறாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்த பார்க்குறாரு ஒன்பதாம் பார்வையாக கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா குரு பகவான் சுயசாரம் வாங்கி பார்க்குறாரு குருவோட வீட்டில் சனி பகவான் உட்காந்துருக்காரு அப்போ குருவும் சனியும் குரு மாதிரி வேலை செய்யும் சாரந்தாங்க இங்கே பேசும் அப்போது வருமானம் பொருளாதாரம் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும் சனி பகவான் எங்கேப்பா அஞ்சாம் இடத்தை பார்த்து ஒன்பதாம் இடத்தை பார்த்து அடுத்தது வந்து பனிரெண்டாம் இடத்தை பார்த்தா கண்டிப்பாக வருமானம் இன்கம் வந்து ஒரு சூப்பரான யோகம் இருக்குங்க கடனை அடைச்சிருவீங்க பார்த்துக்கோங்க எத் எத்தனை இடத்துல லோன் எடுத்து வாங்கி வச்சுருக்கீங்க அந்த லோன் எல்லாமே நீங்கள் கட்ட போகிறீங்க பகையே இருக்காது எதிரி இருக்காது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவார் இப்போ வீட்டு லோனோ இந்த வீடு கட்டுறதோ இல்லை இடம் வாங்குறதோ இல்லை அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ ஏதாவது ஒரு வில்லங்கமோ சரியாகுங்க எந்த ஒரு விஷயத்துலேயும் ஒரு மாற்றத்தை கொடுப்பார் சொத்து பிரச்சனை சரியாயிருச்சு வீடு இடம் பூமி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பக்காவாக இருக்குங்க தயவு செஞ்சு விறாதீங்க மகர ராசி விடவே கூடாது சொந்தமா வீடோ இடமோ பூமியோ இப்ப வாங்கணும் அவருடைய பார்வை படுறதுனால நான் சொல்றேன் இடத்தை பார்க்கிறாரு மூணாம் இடத்தை அஞ்சாம் இடத்தை பனிரெண்டாம் பாவத்தில் ஒரு சுப செலவை நீ பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு குரு பகவானும் பாருங்க ஆறாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு பனிரெண்டாம் பாவத்தை பார்க்குறாரு இரண்டாம் இடத்தை இப்போ வீடோ இடமோ பூமியோ சொத்தோ வாங்க ஒரு யோகம் ஜாதகத்தில் இருக்கு ஜாதகத்துல தான் இப்ப வந்து இது நடக்குதுங்க எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் நீங்கள் சரி பண்ணிருவீங்க இப்போ திருமணத்தில் இருக்கிற தடைகள் எல்லாமே நீங்குதுங்க காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாமே சரியாயிரும் குழந்தை பாக்கியம் நிறைவு கடிச்சிடும் ஏன்னால் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு சனி பகவான் மூன்றாம் பார்வையை வந்து பார்க்குறாரு சிறப்பு பார்வை குழந்தை ஸ்தானத்தை பார்க்குறாரு அப்போ குழந்தை பாக்கியம் வந்து நிறைவடையுங்க காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாமே கை கூடி வரும் இப்போ எழுதுங்க அரசாங்க எக்ஸாம் எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது அரசாங்க வேலை எழுதுனா ஆசை இருக்கா இல்லை ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணீங்கன்னா இன்னொரு எக்ஸாமுக்கு வெயிட் பண்ணுறீங்களா கண்டிப்பாக எழுதுங்க இப்போ எல்லா எக்ஸாமும் பாஸ் பண்ணிடுவீங்க எப்படி பார்த்தாலும் சூரிய பகவான் வந்து எட்டாம் இடத்தை தொற்றுவார் நேராக ரெண்டாம் இடத்தை பார்த்துருவாரு கண்டிப்பாக அரசாங்க வேலை வந்து கிடச்சிருங்க கண்டிப்பாக அது வந்து வரும் அவர் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து இந்த இந்த சனிப்பயிற்சி முடிகிறதுக்கு உள்ள ஏதாவது ஒரு வேலையை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பாரு நீங்கள் கண்டிப்பாக அரசு வேலை வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வெளிநாடு வெளியூர் போய் வேலை பார்க்குறதுக்கான வாய்ப்புகளும் வந்து நிறைய உங்களுக்கு இருக்குங்க வாழக்கூடியவங்க எண்ணம் அழகாக இருந்தால் போதும்பா எல்லாமே அழகாக மாறிடுங்கிறதுல நம்பிக்கை கொண்டவங்க இதனாலேயே நெகட்டிவான விஷயத்தை கூட பாசிட்டிவாக நினைப்பீங்க இந்த மகர ராசி ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அங்கே எப்பேற்பட்ட ஒரு கஷ்ட காலமா இருந்தாலும் சரி அதை பாசிட்டிவாக செயல்படக்கூடியவங்க முன்னேற்றத்தை மட்டுமே கொண்டு வாழக்கூடியவங்க மனசுல தெளிவு இருக்கும் செயல்பாடுகளில் வலிமை இருக்கும் இது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலையுமே உறுதியாக நின்று வெற்றி பெறக்கூடியவங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லையுமே மற்றவங்களுக்கு உதவியாக தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி தெரியாதவங்களா இருந்தாலும் சரி ஒரு இடத்துல ஒருத்தவங்க அடிபட்டு இருந்தா கூட ஆனா அவங்க போய் யாரு என்னன்னே தெரியாது நம்ம தூக்கலாமா செய்யலாமான்னு ஒரு செகண்டு கூட யோசிக்க மாட்டாங்க முதல்ல போய் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க யாரு என்ன அப்படிங்கறத யோசிப்பாங்க குறிப்பா தனக்குன்னு எதையுமே எடுத்து வைக்காதவங்க எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மகர ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது கிரகங்களோ கிரகங்களினுடைய சேர்க்கையினால் நூற்றுக்கு நூறு சதவீதம் அதாவது கதறி கதறி அழுதாலும் சரிங்க கண்டுக்க ஆளே இல்லை கஷ்டமே போகலை நான் இருக்கேன்னு ஒருத்தர் கூட ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு கூட ஏன் பார்வையால் கூட இருக்கையா இல்லையான்னு பார்க்கக்கூட ஆட்கள் இல்லை இந்த நிலையிலருந்து உங்களுக்கு மாற்றம் வரப்போகுதுங்க உங்களுடைய தலைவிதி நல்ல வகையில் மாறப்போகுது இந்த பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா ஆடு தன்னால் தலையை கொடுக்குதுடா வெட்டிடலாம் அந்த மாதிரி மற்றவங்களுக்கு கஷ்டம் அப்படின்னாவே அவங்க அதுக்கு யோசிக்கிறாங்களோ இல்லையோ நீங்கள் யோசிச்சு அவங்களுக்கு உதவிக்கு ஓடி போய் செய்யறதுனால அவங்க ஈஸியாக கஷ்டமே இல்லைனாலும் சரி உங்ககிட்ட பத்து ரூபாய் இருக்குன்னா அதுக்கு பல வித்தைகளை காட்டி உங்ககிட்ட அதை அதை பறிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க ஆனால் அந்த பத்து ரூபாய் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை சாப்பாட்டுக்கு சாப்பிடுவீங்கன்னு தெரிஞ்சும் கூட உங்கள் கிட்ட நிறைய பேர் துரோகத்தால் அதை பறிச்சுக்கிட்டு போயிருப்பாங்க உண்மைதானுங்க இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்கு யார் என்ன பண்ணாலும் சரி சொல்லுவாங்க இல்லையா யார் என்னத்தை எடுத்துட்டு போனாலும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்லதை எடுக்கவே முடியாது அதே தாங்க மகர மகர ராசிக்கு நல்ல குணத்துக்கு கிரகங்கள் வந்துட்டு சாதகமாக நின்று உங்களுடைய வாழ்க்கை நிலையை உயர்வாக மாற்றி கொடுக்குறாங்க அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க இப்போ இந்த கிரகங்களினுடைய சேர்க்கைன்னு சொல்றீங்கம்மா அப்படின்னா என்ன அதனால என்ன நல்லது நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்களா மகர ராசிக்கு அடிச்சதுங்க ஜாக்பட் பண அதிர்ஷ்டம் கொட்ட போகுது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை அப்படின்னு பார்த்தோன்னா பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற பகவான் ரோகஸ்தானத்துல சூரிய பகவான் அவர் கூடவே குரு பகவானுங்க கலத்திரஸ்தானத்துல புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் அவர் கூடவே கேது பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் அவர் கூடவே ராகு பகவான் இப்படி வந்து கிரகங்கள் வளம் வராங்க இதனால் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான வாழ்க்கை அமைய போகுதுங்க சனி பகவானை ராசிபதியாக ராசி அதிபதியாக கொண்டவங்க இதனாலேயே நல்லதுன்னா நல்லது கெட்டதுன்னா கெட்டதுங்க வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு இந்த மனபாவம் அதிகமாக கொண்டவங்க எல்லா விஷயத்தையுமே எல்லாமே தைரியத்தோடு செய்யக்கூடியவங்க எந்த விஷயமாக இருந்தாலும் சரி தன்னோட சொந்த முயற்சியால் சாதிச்சு காட்டணும்னு நினைக்கக்கூடியவங்க ஆனால் இந்த மகரம் என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறதுனால நிறைய பேர்த்த இழந்திருப்பாங்க நிறைய சொத்துக்களை இழந்திருப்பாங்க இவங்க இழக்காத விஷயமே இருக்காதுங்க இதுதான் சொல்கிற இல்லையா சரியான நண்பர்கள் இருந்திருக்க மாட்டாங்க உறவுக்காரங்க இருந்திருக்க மாட்டாங்க பண கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க மன கஷ்டம் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க இழப்பதற்கு இனி ஒண்ணுமே அட போங்கடா வாழ்க்கையே என்னடா இது வாழ்க்கை அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த நீங்கள் கடின உழைப்புக்கு பெயர் பெற்றவங்க அதாவது கஷ்டமே வந்து கவலைப்படக்கூடிய அளவுக்கு கஷ்டத்தை கடந்து வந்தவங்க வாங்கக்கூடிய சம்பளம் மொத்தமும் செலவு செஞ்சாலும் சரிங்க அடுத்தது உழைக்க போவீங்க திருமணம் வேலை குழந்தை பாக்கியம்னு எல்லா விஷயத்திலையும் தோல்வியை மட்டுமே பார்த்துருந்துருப்பீங்க ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய இடங்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி கிடைக்குங்க சில கிரகங்களினுடைய சேர்க்கை சனி ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கடந்த காலகட்டத்தில் இருந்து பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலகி ஓடுதுங்க தொழில் ரீதியான நல்ல பலன்களை அனுபவிக்க போகிறீங்க உத்தியோக ரீதியாக நிச்சயமாக நல்ல மாற்றமாக இருக்க போகுதுங்க இனி வரக்கூடிய காலகட்டம் புதிய தொழிலில் புதிய முயற்சிகளை போடுவீங்க வெற்றிகளை அடைய போகிறீங்க தொழிலில் நல்ல லாபம் பார்க்க போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியை அடைய போகிறீங்க தைரியமான சில முயற்சிகளை எடுப்பீங்க எதிர்பாராத இடங்கள்லேருந்து கூட உங்களுக்கு உதவிகள் வந்து சேருங்க பணம் ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே தீருது புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு கூட நல்ல அளவுக்கு நல்ல சம்பளத்தோட கூடிய வேலை கிடைக்குங்க இருக்கக்கூடிய வேலையிலிருந்து நல்ல வேலைக்கு மாறிப்பீங்க நல்ல சம்பள உயர்வோட கூடிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு காலகட்டமாக இருக்குங்க வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு அரசு துறையில் இருக்கவங்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் அரசு தேர்வை எழுதிட்டு காத்துக்கிட்டு இருக்கீங்களா அதுல வந்து வெற்றி கிடைக்குங்க திருமண வரன் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் குழந்தை பேரு கிடைப்பதற்கான யோகம் இருக்குங்க மருத்துவ ரீதியான நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க ஆல்ரெடி குடும்ப வாழ்க்கையை வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருதுங்க விட்டு கொடுத்து இன்னும் போறீங்க புதுசா வந்து வண்டி வாங்கக்கூடிய யோகம் இருக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல பலனை கொடுக்க போகுது நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பு பூர்வீக சொத்துக்களை திரும்ப கிட்ட வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இடம் மாறக்கூடிய யோகம் இருக்குங்க சொத்துக்களை வித்துட்டு போனவங்க எல்லாமே இனி அதை வாங்கிறதுக்கான யோகமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க குறிப்பா சொத்து வாங்கிறதுக்கான சிறப்பான நேரமாக இருக்குதுங்க பழைய கடன்களை அடைப்பதற்கான முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க கல்வி நிலையில முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்க போறீங்க ஒரு பள்ளியிலிருந்து இன்னொரு பள்ளிக்கு மாறுறது இடமாற்றம் செய்யறதுக்கான யோகம் இருக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இது யோகமான காலகட்டமாக இருக்கிறதுனால நீங்க தொட்டது எல்லாமே பொண்ணாக போகுது எடுத்த வேலை எல்லாத்துலேயுமே வெற்றி அடைய போகிறீங்க அதாவது இப்ப இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு கால் எடுத்து வைக்க போறீங்க ப்ரமோஷன் கிடைக்கிறதா இருந்தாலும் சரிங்க வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதா இருந்தாலும் சரி எல்லா விதங்கள் உங்களை தேடி நன்மைகள் வரப்போகுது மாணவர்கள் எல்லாமே கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் எடுப்பீங்க வரக்கூடிய நாட்களில் படிப்பில் கவனம் அதிகமாகும் தேவையற்ற கிட்ட இருந்து விலகி வெளியே வந்துடுவீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மொபைல் ஃபோனை எடுக்கவே எடுக்காதீங்க நேரத்தை வந்து அனாவசியமாக வீணடிக்காதீங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க தொடர்ந்து இனி உங்களுக்கு வர்றது எல்லாமே நல்லதாக நடக்குதுன்னு நான் சொன்னாலும் ராகி அம்மனோட வழிபாடு உங்களுக்கு இன்னும் அதிகமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்குங்க மேலும் கடினமான உழைப்புக்கான பலன் கிடைக்குங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல புதிய திட்டங்களை செயல்படுத்தி நல்ல வெற்றி பெற போறீங்க குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட இனிமையாக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியத்தை மட்டும் தவிர்த்துக்கங்க குறிப்பா நல்ல நிதி நிலைமைகள் இருக்க போகுது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் பதவியோட கூடிய இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு நீங்க கேட்ட இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும் தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்ட உங்களுக்கு தெய்வத்தோட பரிபூரண அருள் கிடைச்சிருக்குங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு நிலையான தொழிலும் புதிய தொழில் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து சேரும் அந்த தொழில் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாகவும் நிரந்தரமாகவும் சில வேலையாட்கள் வந்து உங்களுக்கு வந்து சேருவாங்க குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சுமூகமாக சரி செய்ய போறீங்க ஆனால் அந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை மட்டும் சுத்தமாக தவிர்த்துக்கணுங்க தங்க நகைகளை இரவல் கொடுப்பதோ வாங்குவதோ இந்த செயல்களை தவிர்க்கணும் அடுத்தது கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பின் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் பட்டப்படிப்பின் போது மற்றவங்க கிட்ட அதிகமாக நெருக்கம் வச்சுக்க கூடாது பொது விஷயங்கள்ல கலந்துரையாடுறப்போ கொஞ்சம் பார்த்து சூதனமாக பேசுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் ஐயனாருக்கு புளிசாதம் படிச்சு வணங்குறதுனால உங்களுடைய கசப்பான வாழ்க்கை நிலை மாற்றத்தை கொடுக்குங்க சோ இப்ப வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே அமோகமான காலகட்டமாக இருக்குதுங்கிறதே உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும் கிடைச்சிருக்கிற நல்ல வாய்ப்பை பயன்